அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதை கற்பனை கதை இல்லை, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற உண்மையான வரலாற்று கதை. சரியா? நீங்கள் தாத்தாக்களை பார்த்துருக்கீங்களா? வயசானவங்க எவ்வளோ வயசு இருப்பாங்க? அவங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்? 90. வேறு அதை விட கூட பார்த்ததில்ல. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஃபோட்டோவில் வீடியோவில் ரொம்ப வயசு உங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எவ்வளோ கேள்விப்பட்டிருப்பீங்க? 106, 110, ஒரு 108. ஓகே. ஒரு 150 வயசுல யாரையாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? 200 வயசு, 300, 500 பார்த்ததில்ல. கற்பனையே பண்ண முடியாதுல்ல. 100 வயசு தாத்தாக்களே அப்படி ஆயிடுறாங்க, நடக்க முடியாமல் அப்படிலாம் ஆயிடுறாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கதையில் உள்ளவங்க யாருன்னு கேட்டால், அவங்க ஒரு தாத்தா. அந்த தாத்தா எத்தனை வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க தெரியுமா? 950 வருஷம் வாழ்ந்த தாத்தா. 1000 வருஷத்துக்கு வெறும் 50 வருஷம் தான் கம்மி. நம்ம இன்றைக்கி 100 வருஷம், 100 வயசு, 105 வயசு, 110 வயசு தான் அதிகபட்சமாக பார்க்குறோம். அவங்க எவ்வளோ வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க? 950 வயசு வாழ்ந்த ஒருத்தவங்க. வெறும் தாத்தா மட்டும் இல்லை, அவங்க ஒரு ப்ராஃபட் தாத்தா. அவங்க அல்லாவுடைய தூதராக இருந்த, நபியாக இருந்த ஒரு தாத்தா. சரியா? அந்த தாத்தாவுடைய பேர் நூஹ். அவங்க பேர் என்னது? நூஹ். எல்லாரும் பயான்ல எல்லாம் சொல்லுவாங்கள்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் நபி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அந்த நூஹ் நபி தான் இந்த 950 வருஷம் வாழ்ந்த அந்த வயசான தாத்தா. சாதாரணமாக 100 வயசு ஆனாலே எல்லாரும் ரொம்ப நடக்க முடியாமல், கண்ணு பார்வை தெரியாமல், காது கேட்காம, ஓடி ஆடி நடக்க முடியாமல் அப்படிலாம் ஆயிடுவாங்க. சில பேர் படுத்த படுக்கையாகவே கூட ஆயிடுவாங்க. எல்லா ஹெல்ப்பும் மற்றவங்க தான் பண்ணணும். ஆனால் இவங்க 100 வயசை தாண்டி அத்தனை வருஷம் வாழ்ந்துட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நல்ல பிரிஸ்காக நல்ல வேலை செஞ்சு, நல்ல ஓடி ஆடி, அவங்களுக்கு என்ன டாஸ்க் அல்லாஹ் கொடுத்தானோ அந்த வேலையெல்லாம் கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி ஒரு நபி தான் இந்த நூஹ் நபி. இந்த நூஹ் நபி அவங்க காலத்தில் பயங்கரமான உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி, உலகம் கியாமத்து நாள் வர்ற வரைக்கும், உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் நடக்கிற மாதிரி ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு.
அது என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நம்ம இடையில பார்க்கணும். துருக்கின்னு ஒரு நாடு இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? துருக்கி. அந்த துருக்கிங்கிற நாட்டில் அதனுடைய பார்டரில் ஒரு பெரிய மலை இருக்குது. மலை தொடர்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரில் மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, நிறைய மலை மலையாக மலை மலையாக மலை லைனாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய மலை தொடர் ஒன்று இருக்குது. அந்த மலை தொடரில் கிட்டத்தட்ட ஒரு 14,000 ஃபீட்டு மேலே, 14,000 அடி. ஒரு அடி அப்படின்னா எவ்வளோ இருக்கும்? ஒரு ஜானை விட கொஞ்சம் கூட இருந்தால் ஒரு அடிமோ. இது ஒரு அடி, 2 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி, 50, 100, 500, 1000, 5000, 10,000, 14,000 அடி. கற்பனை பண்ணு, எவ்வளோ பெருசு இருக்கும், எவ்வளோ ஹைட் அது. அவ்வளோ ஹைட்டுக்கு மேலே ஒரு ஃபுல்லாக பனிக்கட்டியாக இருக்குது. அந்த பனிக்கட்டிக்கு உள்ளே ஒரு 20 அடி ஆழத்தில், இங்கேருந்து ஹைட்டு 14,000 அடி உயரம், அவ்வளோ பெரிய உயரத்துக்குள்ளே பூரா பனிக்கட்டியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பனிமலையாக இருக்குது. அந்த பனிமலைக்குள்ளே ஒரு 20 அடி ஆழத்தில் அப்படியே தோண்டி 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 உள்ளே போகணும்னு வச்சுக்க, 20 அடி ஆழம். அந்த ஆழத்துக்குள்ளே ஒரு கப்பல் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. கப்பல் எங்கே இருக்கும்? கடலில் தானே இருக்கும் கப்பல். ஆனால் மலைக்கு மேலே கப்பல் இருக்குமா? யாராவது கப்பலை தூக்கிட்டு மலைக்கு மேலே போக முடியுமா? யாராவது போவாங்களா? ஆனால் இருக்குது. அது உண்மை, நெசம். நிஜமாவே அப்படி பார்த்த உடனே ஷாக் ஆகிட்டாங்க எல்லாரும். என்னடா இது இவ்வளோ பெரிய ஹைட்டில், அதுவும் இப்போ உள்ள கப்பல்லாம் இல்லை, அதெல்லாம் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கப்பல். அப்படி ஒரு கப்பலில் உள்ள துண்டு உடஞ்ச பாகங்கள் எல்லாமே இவ்வளோ ஹைட்டில் இந்த கப்பலை கொண்டு வந்து யார் வச்சா அப்படின்னு உலகமே பெரிய ஆராய்ச்சி. அமெரிக்காக்காரன், ரஷ்யாக்காரன், பெரிய பெரிய விஞ்ஞானி, சயின்டிஸ்ட் எல்லாரும் அந்த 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 கப்பலில் உள்ள மரம் துண்டு கிண்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பெரிய ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாரா இது, எப்படிரா போச்சு, எப்படி கொண்டு போக முடியும்? இன்றைக்கி பெரிய பெரிய கிரேன்லாம் இருக்குது. இந்த கிரேனை வச்சு தூக்கினா கூட தூக்க முடியாது. 14,000 அடிக்கு உயரமாக தூக்கி கொண்டு வைக்கிற கிரேன்லாம் கிடையாது. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு ஹைட்டில் ஒரு கப்பல் எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியலையேன்னு மண்டையை போட்டு உலகத்தில் உள்ள விஞ்ஞானியெல்லாம் குழப்பிக்கிட்டு இருக்கான். இப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பக்கம் திரும்பி குரானை படித்தா இவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே, என்ன பதில் தெரியாமல் சுற்றுறாங்களே, யார் கொண்டு வச்சான்னு, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எங்கே கிடைக்குன்னு பார்த்தா குரானில் இந்த நூஹு தாத்தாவுடைய வரலாற்றில் இதுக்கான பதில் வந்துருச்சு. என்னடா எப்படிரா அப்படின்னு பார்த்தா நூஹு நபி காலத்துக்கு போவோம். அவங்கள அல்லாஹ் தூதராக அனுப்புனான். நீங்கள் என்னுடைய ப்ராஃபட், நீங்கள் போய் ஊரில் மக்களுக்கு எல்லாத்தையும் நல்லதை சொல்லணும், மக்கள்லாம் ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க அல்லாஹ்வை விட்டுட்டு வேறு யாரை யாரையெல்லாமோ வணங்குறாங்க, நான் அது எனக்கு ரொம்ப கோபமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் நீங்கள் போய் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்கள். அவன் என்னத்தெல்லாம் வணங்குறான், கண்டதையும் வணங்குறான். இஷ்டத்துக்கு நிறைய பேர் வச்சுக்கிட்டாங்க. அதில் ஒரு அவங்க வணங்குற ஒரு கடவுளுக்கு, இப்போ நம்ம ஊரில் நிறைய கடவுள் பேர் வச்சுருக்காங்கல்ல, இந்த கோயில் அந்த கோயில் அந்த ஆத்தா இந்த ஆத்தா அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க வத்து ஒரு பேர் என்னது வத்து, இன்னொரு பேர் என்னது சுவாழு, இன்னொரு பேர் என்னது யகூசு, இன்னொரு பேர் இருக்குது யகூக்கு, இன்னொரு பேர் இருக்குது நஸ்ரு. இதெல்லாம் என்னப்பான்னு கேட்டால் பேரை கேட்டாலே நமக்கு சிரிப்பாக வருது. ஆனால் அதெல்லாம் அவங்க வணங்கின கடவுள் பேர். இப்போ அல்லாஹ் பார்த்தான், போய் சொல்லுங்கள், விவரம் தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கானோ சொல்லுங்கள் போய். இப்போ வணங்குறது, அல்லாஹ் வணங்குறது, கடவுளை வணங்குறது அப்படின்னா கடவுளுக்கு thanks சொல்கிறதுன்னு அர்த்தம். அப்படி தானே? கடவுள் நமக்கு நிறைய செஞ்சுருக்கான், இறைவன் நமக்கு நிறைய தந்திருக்கான், அல்லாஹ்வுக்கு நம்ம thanks சொல்கிறோன்னு அர்த்தம். இப்போ சாலி வந்து எனக்கு ஒரு 100 ரூபா பணம் தந்திருக்கான், அல்லது நான் ரொம்ப பசியாக இருக்கேன், அப்போ பாய் இந்தாங்க பாய் சாப்பிடுங்க பாய் அப்படின்னு சாப்பிட வழி இல்லாமல் இருந்த எனக்கு சாப்பாடு கொண்டு தந்துட்டான். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம், சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் thanks சொல்லணும்ல, எனக்கு ஹெல்ப் பண்ண சாலிக்கு நான் thanks சொல்லணும்ல. சாலி இந்த பக்கம் இருக்கான், நான் இந்த பக்கம் சமீனாட்ட வந்து ரொம்ப தேங்க்ஸுமா அப்படின்னா இப்போ சாலிக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆள் லூஸா அல்லது லூசு மாதிரி நடிக்கிறாரா இவரு? ஹெல்ப் பண்ணது நான், thanks சொல்கிறேன் அங்கேயா, ஏன் இனிமேல் இந்த ஆளுக்கு ஹெல்ப்பே பண்ணக்கூடாதுப்பா அப்படி தானே தோணும். நான் thanks சொல்லாட்டி கூட அவன் போயிடுவான், பிரச்சனை இல்லைன்னு விட்டுருவான். ஆனால் நான் அவன்கிட்ட ஹெல்ப்பை வாங்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் thanks சொன்னால் எப்படி இருக்கும்? இப்போ அதே மாதிரி தான் அல்லாஹ் படைச்சிருக்கான், அல்லாஹ் சாப்பாடு கொடுக்குறான், அல்லாஹ் சூரியனை நிர்வாகம் பண்ணுறான், அல்லாஹ் தான் நம்ம எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான். அல்லாஹ்வுக்கு போய் வணக்கம் செஞ்சு thanks சொல்கிறத விட்டுட்டு வத்தான் சுவான் யகூசான் யவூகான் நஸ்ஸுனான் என்னெல்லாமோ கண்டகலையை பேரை வச்சுக்கிட்டு ரொம்ப thanks பாய், ரொம்ப thanks sir, ரொம்ப thanks சாமி, ரொம்ப thanks கடவுளே, ரொம்ப thanks God அப்படின்னா இப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? அதான் அல்லாஹ் அனுப்பி விட்டான், நூகு போய் சொல்லுங்க, தெரியாமல் சொல்லிக்கிட்டான், எனக்கு காண்டாவது தொலைச்சி விடுவோம், தொலைச்சி மரியாதையை உனக்கு எல்லாத்தையும் போய் என் பக்கம் திருப்பி விடுங்க, விவரம் இல்லாமல் இருக்கிறானு. நூஹ் நபி வந்து சொன்னாங்க, ஏ அல்லாஹ் மட்டும் வணங்குங்கப்பா, வேறு யாருக்கும் thanks சொல்லாதீடா, இதெல்லாம் நல்லது இல்லை, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்காது, அவன் கடும் கோவக்காரன், மற்ற எல்லாத்தையும் மன்னிச்சிருவான், அவன் பெரிய ரொம்ப ரொம்ப இறக்கம் உள்ளவன் தான், பாசம் உள்ளவன் தான், நம்மளையெல்லாம் படைச்சவன் தான், ஆனால் இந்த வேலை மட்டும் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு. இப்போ இவனை என்ன செய்யணும்? உடனே சரி நல்ல மனுஷன் சொல்லாரு, அல்லாஹ்வுடைய ப்ராஃபட் சொல்லாருன்னு ஏற்றுக்கிட்டு வரணும்ல. ஒரு வயலும் ஏற்றுக்கல, ஏற்றுங்களங்கன்னு மட்டும் இல்லை, திண்டுக்கு முண்டு திண்டுக்கு முண்டு பேசிக்கிட்டே இருக்கான். அவர் ஒன்று சொன்னால் இவர் வேற ஒன்று சொல்லலாம், குறுக்க குறுக்க பேசுதான், என்னெல்லாமோ அதெல்லாம் கேட்க முடியாதுங்கிறான். சொல்லுதான் அந்த அந்த ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் சொல்கிறான் குரானில், எப்பா நீ என்ன அல்லாஹ்வுடைய ப்ராஃபிட்னு வந்திருக்க? எங்களை மாதிரி சாதாரண ஆள் தானப்பா, எங்களை மாதிரி சாப்பிடுதா போகிற தூங்குத எந்திக்கிற கடை வீதியில் நிற்கிற, திடீர்னு அல்லாஹ்வுடைய தூதர் ப்ராஃபிட்னு நாங்கள் எப்படி நம்ப முடியும்? சும்மா இந்த அடிச்சு விடுற வேலையெல்லாம் வச்சுக்காதேலாம். நூஹ் நபி சொன்னாங்க, அப்படிலாம் பொய்யெல்லாம் சொல்லறப்பா, நான் கரெக்டாக உண்மையை தான் சொல்லுதேன், நான் உண்மை நெசமாக அல்லாஹ்வுடைய தூதர் தான், அந்த பாரு ஆதாரத்தை பாரு, எல்லாத்தையும் டாக்குமெண்ட் எல்லாம் காட்டுறாங்க, எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்கிறாங்க, அதை பாரு இதை பாரு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறானுவோ, நீ பொய் சொல்லுங்கிறானுவோ. பதில் இப்போ கரெக்டாக நூஹ் நபி பதில் சொல்லிட்டாங்க, ஆனால் அவனுக்கு மண்டையில ஏறலை. உடனே அவனு சொன்னாங்க, நூஹு நீ ரொம்ப ராங் ரூட்டில் போகிறீங்க, வேண்டாம் விட்டுருங்க, இது மாதிரி நாங்கள் ஏற்கனவே வணங்கிட்டு இருக்க கடவுளே வணங்கிக்கிறோம், உங்கள் ரூட்டெல்லாம் எங்களுக்கெல்லாம் சொல்லாதிய அப்படின்னு ராங் ரூட்டுங்கிறான். நூஹ் நபி சொல்கிறாங்க, லைசபில் அலாலா, தம்பி நம்ம ராங் ரூட்லலாம் போகல, நான் தான் ரொம்ப ரைட்டான ரூட்டில் போய்கிட்டு இருக்கேன், நீ தான் ராங் ரூட்டில் போய்கிட்டு இருக்க, நீ தெரியாமல் விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிற, நான் உனக்கு நல்லது தான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. அவனும் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் திரும்பவும் போய் சொன்னாங்க, ஏன்னா இந்த ஆள் தாத்தா விட மாட்டேங்கிறாரு, திரும்ப திரும்ப வந்து நமக்கு நச்சரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்ட்டுன்னு அவங்கள காண்டேத்துறதுக்காக நூஹு என்ன சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க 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 அப்படின்னு காதில் ரெண்டு காதில் விரலை வச்சு காதை அடைச்சிக்கிட்டே சொல்லுங்க சொல்லுங்க எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் என்னைய சொல்ல விட்டு நீங்கள் எல்லாரும் காதை பற்றினீங்க எனக்கு எப்படி இருக்கும்? கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு தானே அர்த்தம். ஆனாலும் நூஹ் நபி விடலை. ஆனாலும் சொன்னாங்க, காதை பொத்தினாலும் காது கேட்கும்ல, இப்போ நீ காதில் விரலை வச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக காது கேட்கும்ல, நீ காதில் விரலை வச்சாலும் நான் சொல்லுவேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தம்பி நீ தப்பாக போகிற, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், வேற யாரையும் வணங்கக்கூடாது. அவன் கடும் கோபம் வருது. அதெல்லாம் முடியாதுங்க, வசர்ரு, நாங்கள் பிடிச்சது தான், நாங்கள் வணங்குறது தான், வேறு யாரும் எங்கள்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, யார் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம், நாங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. பெருமைனா பெருமை, அவ்வளோ பெரிய பெருமை, அழிச்சாட்டியம் பண்ணானுவோ, ஏற்றுக்கவே இல்லை. ஆனாலும் விடலை நூஹ் நபி. திரும்பவும் போனாங்க, மீண்டும் போய் சொன்னாங்க. அவனுவ பார்த்தாங்க, என்ன இந்த ஆள் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்காரு, விடவே மாட்டேங்கிறாரு, என்னமாவது பண்ணணுமே அப்படின்னு பிளான் பண்ணானுவோ. இப்போ நூஹ் நபி சொன்னாங்க, பண்ணுப்பா பிளான் பண்ணு. என்ன பிளானு? எனக்கு எதிராக நீ என்ன வேணாலும் பிளான் பண்ணு, உனக்கு இத்தனை கடவுள் இருக்குல்ல, நான் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்குங்கிறேன், ஒருத்தன் தான் இருக்கான், அவன் தான் உலகத்தையெல்லாம் படைச்சான் நான் சொல்கிறேன், நீங்கள் நிறைய கடவுள் இருக்குன்னு சொல்லியில்ல, எல்லாரும் சேர்ந்துக்குங்க, எனக்கு எதிராக பிளான் பண்ணுங்க, என்ன மாதிரி பண்ணி காட்டு, உன் இறைவன் இந்த தெய்வங்களுக்கெல்லாம் இந்த சிலைகளுக்கெல்லாம் ஆற்றல் இருக்கா இல்லையான்னு காட்டு. நீ காட்ட முடியாதுல்ல, ஏன்னா அந்த கல்லுக்கு என்ன ஆற்றல் இருக்கும், கல் என்ன செய்யும்? என்னத்தை தான் போய் மாலையை போட்டாலும் சரி, என்னத்தை தான் போய் கும்பிடு போட்டாலும் சரி, ஐயா சாமி ஹெல்ப் பண்ணுவா, ஏன்னா அது கண்ணை திறந்து சிலையை வச்சுருந்தாங்கன்னா கண்ணு திறந்த மாதிரியே இருக்கும், கண்ணை மூடி சிலையை வச்சாங்கன்னா கண்ணை மூடின மாதிரியே இருக்கும், காது இருக்க மாதிரி இருக்கும் காதிலே கேட்காது, கால் இருக்க மாதிரி இருக்கும் காலை வச்சு நடக்காது, கை இருக்க மாதிரி இருக்கும் கையை வச்சு பிடிக்காது, கண் இருந்தும் ஒன்றும் கிடையாது, மூக்கு இருந்தும் ஒன்றும் கிடையாது, காது இருந்தும் ஒன்றும் கிடையாது. இதுகிட்ட போய் பேசி என்னதான் பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாதுல்ல. அதனால் அடிச்சாங்க பாரு நூஹ் நபி, தம்பி உன் கடவுளை பூரா கூப்பிடு, நீ எனக்கு என்ன சவால், ஒன்றும் பண்ண முடியல. இப்போ பார்த்தானுவ, இவர் எல்லா ரூட்லையும் நம்ம வந்து லாக் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இதுக்கு மேலே இவர் விட்டு வச்சிருக்க கூடாது, பேச விட்டா தானே இவர் ரொம்ப பேசுறாரு, பேசவே விடக்கூடாது. லைல்லம் தன் தஹியானு நூஹே, இந்த பிரச்சாரத்தை நீங்கள் விட்டுறலை, இது மாதிரி பேசுகிறத விடலைன்னு வச்சுக்கோங்க, இல்லை தக்கூன் அன்னமினல் மர்ஜூமீன், முடிஞ்சிச்சு, கல்லால் அடிச்சே கொன்று விடுவோம், ஜாக் ஓடி போயிருங்க, இனிமே இந்த பேச்சை பேசக்கூடாது. நூஹ் நபிக்கு ரொம்ப கவலையாக போச்சு. நம்ம எல்லாம் சொன்னோம், காலையில் சொன்னோம், நைட்டு சொன்னோம், ரகசியமாக சொன்னோம், தனித்தனியாக சொன்னோம், கூட்டம் கூட்டமாக சொன்னோம், எல்லா வயல்ட்டையும் போய் சொன்னோம், இப்படி கேட்காம பிடிவாதம் பிடிக்கிறானுவல அப்படின்ட்டுன்னு அல்லாட்ட கையேந்தினாங்க. யா அல்லா அன்னி மகளூபுன் ஃபன் தசிர், யா அல்லா எல்லா பயிலும் என் பேச்சை ஒருத்தன் கேட்க மாட்டேங்கிறான், நான் சொல்கிறது எடுபட மாட்டேங்குது, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ண அல்லா. அப்படியே சோர்ந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம அப்படி தானே செய்யணும். நம்ம ஒரு காரியத்தை செய்கிறோம், நமக்கு வெற்றி கிடைக்கல, என்ன பண்ண முடியும்? செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டேன், ஒன்றும் நடக்கலை. இப்போ அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்யணும். அல்லாட்ட போய் சொல்லணும், யா அல்லாஹ் உதவி செய்யலா, என்னால் முடியலை ரப்பே, அப்படி தானே சொல்லணும். நூஹ் நபி போய் சொன்னாங்க. அல்லாஹ் சும்மா விடுவானா? அவன் அனுப்பி வச்ச தூதர், அவங்க பேச்சை உனக்கு கேட்க மாட்டேங்கானுவா. அதனால் அல்லாஹ் இவனுக்கு ஒரு நல்ல பாடம் படித்து கொடுக்கணும்ப்பா. அந்த பாடம் எப்படி இருக்கணும்னு கேட்டால், அவனுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு பின்னாடி உலகத்தில் எவன்லாம் பிறந்து வளர்ந்து வருவானோ, யாரெல்லாம் இப்படி அல்லாஹ்வை தவிர மற்ற மற்ற கடவுள் இருக்குன்னு வணங்குவாங்களோ, எல்லாத்துக்கும் அது ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்ட்டுன்னு அல்லாஹ் ஒரு முடிவு எடுத்துட்டு, சரி நூ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் சொல்ல மாதிரி நீங்கள் செய்யுங்க. என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு கப்பல் கட்டுங்கன்ட்டான் அல்லாஹ். கெட்டுங்க, நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் சொல்கிற மாதிரி. அப்பமெல்லாம் கப்பல் இப்பெல்லாம் கட்டுற டெக்னாலஜிலாம் ஒன்றும் இருக்காதுல்ல. ஆரம்ப காலம், உலகம் தோன்றுன்னு ஆரம்ப காலம் அதெல்லாம். கெட்டுங்க நீங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், கெட்டுங்க அப்படின்னா அல்ல. வஸ்னாயில் ஃபுல் கபி ஆயுனினா, என் கண் பார்வையில் நீங்கள் கப்பலை கட்டுங்க அப்படின்னா அல்ல. நூஹ் நபி கெட்ட ஆரம்பித்தாங்க. கெட்டுனா அந்த ஊர்க்காரன்லாம் வர்றான், என்னப்பா செய்த? கப்பல் கட்டுன. கப்பலா? ஏய் கப்பல் கடலுக்கு பக்கத்தில் கட்டுனாலே கடலுக்குள்ளே இழுத்துட்டு போகிறது பெரிய கஷ்டம். கப்பலை கட்டுறாங்கன்னு வைங்க, கடலுக்குள்ளே தானே கப்பல் போக முடியும். ஆனால் பக்கத்தில் கரையில் வச்சு தான் கப்பலை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு கடலுக்கு இழுத்துட்டு போகணும். கடலுக்கு பக்கத்தில் கட்டினாலே கடலுக்குள்ளே கொண்டு போகிறது பெரிய கஷ்டம். இப்போ கடலே இல்லை, எங்கே பார்த்தாலும் சுற்றி முற்றி ஊராக இருக்குது. நீ இங்கே கப்பலை செஞ்சு எங்கே போய் வண்டியை ஓட்டுவ? கொஞ்சமே புத்தி இருக்கா, அறிவு இருக்கா? எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுவா. அதுவும் கப்பலும் சும்மா சாதாரண கப்பல் இல்லை, சரியான சைஸு, பயங்கர பெருசு. இம்மாம் பெரிய கப்பலை நீ எப்போ இழுத்து கொண்டு எப்போ கடலில் கொண்டு சேர்த்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? எல்லாம் கேலி பண்ணாலும் சிரிச்சானோ.
நூஹ் நபி பொறுமையாக இருந்தாங்க. அந்த கேலிக்கு பதில் கேலி பண்ணலை, பதிலுக்கு பதில் அப்படின்லாம் நூஹ் நபி பேசலை. ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, தம்பி ஒன் டே கமிங், ஒரு நாள் வரும், அப்போ அப்படியே காலம் தலைகீழாக மாறும். நீங்கள் எல்லாரும் என்னை பார்த்து இன்றைக்கி சிரிக்கிறீங்களா? அன்னைக்கு நான் உங்களை பார்த்து சிரிக்கிற ஒரு காலம் வரலாம், ஜாக்கிரதை. அது மட்டும் சொல்லிட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, எல்லாம் கிண்டல் கேலி எல்லாம் நடந்துச்சு. கப்பல் வேலையை நூஹ் நபி கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடித்த உடனே இப்போ தான் அடுத்து அல்லாஹ் பாடம் கற்பிக்கிறேன்னு சொன்னான்ல, இப்போ தான் பாடத்தை கற்பிக்க போகிறான். அதுக்காக வேண்டி தான் பாடம் கற்பிக்கிறதுன்னா யார் அல்லாவை ஏற்றுக்கலையே அவனுக்கு தான் பாடம் கற்பிக்கணும், அவனுக்கு தான் தண்டனை கொடுக்கணும், எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்கக்கூடாதுல்ல. அந்த ஊரில் நூஹ் நபி இருக்காங்க, நூஹ் நபியை சொன்னதை ஏற்றுக்கிட்டு சில நல்ல மக்கள் இருக்கிறாங்க. அது அல்லாமல் ஊருக்குள்ளே நிறைய ஜீவராசிகள் உயிரினங்கள்லாம் இருக்குது. அல்லாவுடைய தண்டனை எல்லாத்துக்கும் இறங்கிட்டா மற்றவங்களாம் காப்பாற்றணும்ல, அதை காப்பாற்றுறதுக்காகத்தான் அல்லாஹ் இந்த கப்பலே கட்ட சொன்னான். கப்பலை கட்டியாச்சா? இப்போ அல்லாஹ் பார்த்தான், ஆர்டர் போட்டான், வானத்தை பார்த்து சொன்னான், ஃபதஹ்னா அபுவாப ஸமாஇ பிமாயிம் முன்ஹமிர், நாம் வானத்தின் வாசல்களை திறந்து விட்டோம். அது தண்ணீரை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. வாசல்களை திறந்து விட்டு, டேமு தெரியுமா, தண்ணி திறந்து விடுவாங்க பார்த்திருக்கீங்களா? டேம்ல இருந்து, டேமில் நிறைய வாசல் இருக்கும். கொஞ்சம் ஒரு வாசலை கொஞ்சம் காணும் திறப்பாங்க, கொஞ்சம் தண்ணி வரும். கொஞ்சம் கூட திறப்பாங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும். ரெண்டு வாசலை திறப்பாங்க, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வரும். எல்லா வாசலையும் திறந்தாங்கன்னா அவ்வளோதான், மழை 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 டேமே காலியாக போயிடும். அப்படி தண்ணி வரும். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், வானத்திலிருந்து மழை பெய்யுறது, அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே திறந்து விடுவான் அப்பப்போ. இப்போ இவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும்ல, அதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்ணுனா எல்லா பயிலையும் தண்ணியில் மூழ்கடிச்சு அப்படி பாடம் சொல்லி கொடுக்கணும். இனிமேல் எவனும் பயப்படுற மாதிரியான ஒரு பாடமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபதஹ்னா அபுவாப சமா, வானத்தின் வாசல்களை திறந்து விட்டோம். எல்லா வாசலையும் ஓப்பன் பண்ணு, இருக்கிற தண்ணி பூரா கொட்டு, பிமாய் முன்ஹமிர், அப்படியே தண்ணி கொட்டுது. மேலேருந்து ஒரு பக்கம் தண்ணி, அது பத்தாது இவங்களுக்கு, இவங்களை பூரா தண்ணியிலே அழிச்சு போடணும். அப்படின்னு என்ன பண்றது? ஃபஜ்ஜர்னல் அருள உயூனன். அடுத்து பண்ணனா பூமிக்குள்ள தண்ணி இருக்குல்ல, போர் போட்டால் தண்ணி வருதுல, உள்ள இருக்குல்ல. இப்போ அல்லாஹ் சொன்னான், பூமியை பார்த்து சொன்னான், தம்பி பூமி விட்றா நீ உன் தண்ணியை ஓப்பன் பண்ணுறான். அப்படியே எல்லா ஊற்றுக்கண்களும் பீறிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிது. இங்கேருந்து தண்ணி மேலே வருது, மேலே இருந்து தண்ணி கீழே வருது, ரெண்டு தண்ணியும் ஜாயிண்ட் ஆகுது. அப்படியே தண்ணியினுடைய அளவு உயர்ந்து பூமிக்கு மேலே சல்லு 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 சல்லுன்னு. எப்படா கப்பலை தூக்கி கடலில் விடுவேன்னு கேட்டால் தண்ணி வந்த பிறகு தானாக கப்பல் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு.
எல்லா பயிலும் சிரிச்சாம்பள, இப்போ எல்லா பயிலும் அழுவுதான். ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, தண்ணி வந்துருச்சா தண்ணி வந்துருச்சா. அந்த பக்கம் பார்த்தா நூஹு நபியினுடைய மகன் ஒருத்தன், அவனே நூஹு நபியை ஏற்றுக்காம இருந்தான். ஏய் சொன்னா கேளு, வந்துரு, அல்லாவுடைய தண்டனை வந்துருச்சு, அல்லாவை நம்பிட்டு கப்பலில் ஏறு. அப்போ அதெல்லாம் நான் இந்த மலைக்கு மேலே ஏறி தப்பிச்சுக்குவேன் அப்படின்னா என்னும் ஜெயிப்பான்னு விட்டாங்க. பார்த்தா தண்ணி வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, அப்படியே கப்பல் மேலே போகுது மேலே போகுது மேலே போகுது மேலே போகுது. அவ்வளோ தண்ணி, எவ்வளோ தண்ணி, மலைக்கு மேலே தண்ணி. அப்படியே கப்பல் போய்கிட்டே இருக்கு, வருது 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 வருது, அப்படியே மிதந்து போய்கிட்டே இருக்கு. மிதந்து போனால் போய்கிட்டு இருக்கிற கப்பல் கடைசியில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் தண்ணி வந்த உடனே ஊரில் இருக்கிற எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க. யாரும் அதில் நீந்தியெல்லாம் வர முடியலை, உள்ளே இருந்தவங்க பூரா காலி. யாரெல்லாம் நல்லவங்களோ அவங்களையெல்லாம் கப்பலில் ஏற்றியாச்சு. யாரெல்லாம் அல்லாவுக்கு கட்டுப்பட்டாங்களோ, அல்லாவுக்கு மட்டுமே thanks சொன்னாங்களோ அவங்க எல்லாத்தையும் கப்பலில் ஏற்றியாச்சு. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்திலிருந்து ஜீவராசிகள் நூஹ் நபி காலத்தில் என்னென்ன உயிரினங்கள்லாம் இருந்திருக்கும்ல, அது எல்லாத்தையும் ஏற்றிக்க சொல்லிட்டான் அல்லாஹ். ஜோடி ஜோடியாக எல்லாத்தையும் ஏற்றிருங்க, எல்லா ஜோடியும் ஏற்றியாச்சு. கோழியா பொட்டக்கோழி, சேவக்கோழி, பொட்டக்கோழியும் ஏற்று, சேவக்கோழியும் ஏற்று, மாடா பசுமாடு ஏற்றிக்க, காளமாடு ஏற்றிக்க, ஐயோ பூனையா அதே ஆம்பளை பூனை ஏற்றிக்க, பொம்பளை பூனை ஏற்றிக்க, எல்லாத்தையும் ஏற்றிக்க, எல்லாத்தையும் ஏற்றி ஜீவராசியில் ஏற்றியாச்சு, ஆடு மாடு ஏற்றியாச்சு, ஆம்பளை பொம்பளை ஏற்றியாச்சு, நல்லவங்களையெல்லாம் ஏற்றியாச்சு. வண்டி அப்படி கப்பல் அப்படி போய்கிட்டே இருக்கு, சல்லு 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 சல்லுன்னு மேலே போகுது. கப்பலில் இவங்க தப்பிச்சிட்டாங்க, ஊரில் இருக்கவங்க பூரா காலி. இப்போ கப்பல் ஒரு இடத்துல லேண்ட் ஆகணும், எங்கேயாவது ஒரு இடத்துல திரும்ப ஊரில் இறங்கணும்ல, தண்ணி வேற வடியணும்ல. இப்போ எல்லாம் அழிஞ்ச உடனே இப்போ இப்படி கப்பல் வந்துக்கிட்டே இருக்கு. எங்கே வந்துருச்சு? துருக்கியில். நம்ம முதல்ல சொன்னோமே, துருக்கியினுடைய பார்டரில் அராரத்து மலை தொடர்னு அந்த மலைக்கு வந்துருச்சு. அதுக்கு குரான்ல அல்லாஹ் சொல்கிற பேர் என்னன்னா, அந்த மலைக்கு பேர் ஜூதி மலை. என்ன பேர்? ஜூதி மலை. ஜூதி மலைக்கு மேலே வந்து மலை இங்கே இருக்கு, ஜூதி மலை. கப்பல் இங்கே வந்துருச்சு. இப்போ அல்லாஹ் சொல்கிறான், பூமியை பார்த்து சொல்கிறான், யா அர்லுபுல் மா அக்கி வயா சமாவு அக்லிஇ வகீலல் மாவு வகுலியல் அம்ரு வஸ்தவத் அலல் ஜூதிஜி வகீல புஅதல் லில் கௌமில் ஸாலிமீன். வானத்தை பார்த்து சொன்னான், வானமே நிப்பாட்டு தண்ணியை. பூமியை பார்த்து சொன்னான், பூமியே தண்ணியை உறிஞ்சிக்க அப்படின்னா. ஜூதி மலைக்கு மேலே கப்பல் வந்துச்சு. அப்படியே தண்ணியை பூமி உரிய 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 கப்பல் கீழே இறங்கிக்கிட்டே வந்துச்சு. கரெக்டாக மலையில் அப்படி உட்காந்துருச்சு. இப்போ எல்லாரும் மலை லேண்ட் ஆயிடுச்சு, பூமியில் தண்ணி வடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இறங்கி பூமியில் நல்ல மக்களாக வாழ ஆரம்பித்தாங்க அப்படின்னு அல்லாஹ் நூஹ் நபியை பற்றியான செய்தியை நமக்கு சொல்கிறான். இப்போ இந்த வரலாற்றில் இந்த கதையில் நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன? அதுக்கு தானே அல்லாஹ் சொல்கிறான். இதிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன? என்னவெல்லாம் தெரியுது?
அல்லாஹ் ஒருத்தன் தான் இறைவன்.
அல்லாஹ் ஒருத்தன் தான் இறைவன், அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. நம்பர் 1, சூப்பர். வேற அடுத்து
அவனை அல்லாஹ் வணங்கலைன்னா தண்டனை பெருசா இருக்கும்.
வெரி குட், சூப்பர், அருமையாக சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வை வணங்கலாட்டி அல்லாஹ் சும்மா விட மாட்டான். வேற யாரையாவது வணங்குனீங்க, வேற வேற தப்பை செஞ்சால் கூட மன்னிச்சிருவான். ஆனால் வேற யாரையாவது வணங்குற மாதிரி நீங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா சும்மா விட மாட்டான், தண்டனை பயங்கரமாக இருக்கும், அழிச்சு விடுவான், அழிச்சு பார்த்துக்க அப்படின்னு எல்லாத்துக்கும் அல்லாஹ் எச்சரிக்கை பண்ணுறான். நம்பர் 2 வேற, நம்பர் 3 என்ன? வேற என்ன பாடம் இருக்குது அதில்? நிறைய பாடம் சொல்லலாம். அவங்கெல்லாம் கிண்டல் பண்ணாங்க, என்னெல்லாமோ பேசுனாங்க. சொல்லுங்க.
பொறுமையை கையாளணும்.
பொறுமையை கையாளணும். Very good. நம்ம ஒன்று சொல்கிறோம், ஒரு நல்ல காரியத்தை செய்கிறோம், ஊரெல்லாம் ஏற்றுக்க மாட்டேங்குது, எல்லாரும் கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, ஐயோ கேலி பண்ணுறாங்களே அப்படின்னு இருந்துடக்கூடாது. இப்போ நீ ஸ்கூல் காம்படிஷனில் சேர்ந்துட்ட, பேச்சு போட்டியில் சேர்ந்துட்ட, முதல் தடவை போய் பேச போகிற, வரமாட்டேங்குது, திக்கிருச்சு, படபடன்னு வந்துச்சு, மறந்துட்டேன், எழுதி வச்சு மனப்பாடம் பண்ண மறந்துட்டேன் அப்படின்ன உடனே எல்லாரும் ஏ உனக்கு தெரியல பாரு தெரியல அப்படி சிரிப்பாங்க. சிரித்த உடனே நான்லாம் அடுத்தெல்லாம் பேச மாட்டேன்பா, எனக்கே வெக்கமாக போச்சுப்பா, எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு சில பேர் பேச வரமாட்டேங்கிறான்ல. கரெக்டான காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது யார் சிரித்தாலும் சரி, யார் கேலி பண்ணாலும் சரி, நான் செய்கிறது கரெக்டு, செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி எனக்கு வரல, நாளைக்கு வருவோம். இன்றைக்கி எனக்கு தெரியாது, தப்பாக செஞ்சுட்டேன், நாளைக்கு நான் திரும்ப திரும்ப செஞ்சு கரெக்டாக செஞ்சிடுவேன் அப்படின்னு அதில் உறுதியாக நிற்கணும். நூஹ் நபி 950 வருஷம் வரைக்கும் அப்படியே இருந்தாங்க. எத்தனை வயசில் பேச ஆரம்பித்தாங்களோ தெரியல, 15 வயசுலையா, 20 வயசுலையா, 25 வயசுலையான்னு தெரியாது. ஆனால் 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம், 400 வருஷம் கேட்டாலும் கேட்காட்டி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்டா, சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல. அப்போ நாம் அதை பொறுமையாக மற்றவங்க யார் தரக்கூடிய துன்பமாக இருந்தாலும் அதை பொறுத்துக்கிடணும் அப்படிங்கிறதும் நூஹ் நபியினுடைய இந்த கப்பல் வரலாற்றுலேருந்து நமக்கு தெரியுது. வேற ஊருக்குள்ளே வெள்ளமோ ஏதாவது வந்துருச்சுன்னு வச்சுக்க, நம்மளை காப்பாற்றிக்கணும், அது கரெக்டு, ஃபஸ்ட்டு நம்மளை காப்பாற்றிக்கணும். ஆனால் நம்ம வீட்டில் வளர்த்த பூனை, அங்கே நிற்க கோழி, அது சாப்பிட்டுன்னு விட்டுட்டு போகக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் அதையும் காப்பாற்றிக்கணும்.
அதையும் காப்பாற்ற.
நூஹ் நபி எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்கல்ல கப்பலில், வா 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 தூக்கி போட்டாங்கல்ல, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் உயிரினங்களையும் காப்பாற்றணும். மனுஷ உயிர் மட்டும் உயிர் இல்லை, விலங்குகளும் உயிர் தான். நம்ம உயிரளவுக்கு முக்கியமான உயிர் இல்லை, அது நமக்காக வேண்டி படைக்கப்பட்டது தான். ஆனாலும் அதையும் நம்ம மதிக்கணும்ல.
அது வாயில்லாத
வாயிலா ஜீவனு என்ன பண்ணுவது, அது மாதிரி அதுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். இப்படி நிறைய பாடங்களை நாம் நூஹ் நபி தாத்தாவுடைய வரலாற்றிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். கடைபிடிக்கலாமா? ஓகே இன்ஷா அல்லாஹ்.